சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா பிரம்மாவினுடைய தலையை கொய்தர்றார். அப்போ ஒரு கோபத்தினுடைய எல்லையில அவர் என்ன பண்றாரு, ஒரு உயிர்வதை செய்கிறார். அப்பேற்பட்ட சிவபெருமானுக்கே பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுகிறது. உயிர்வதை செய்தாலே பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லியிருக்கேன். அப்ப சிவபெருமானுக்கும் அது விதிவிலக்கல்ல. அப்ப சிவன் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த பூலோகத்துக்கு வருகிறார். பொதுவா பாவம் செஞ்சவங்க எல்லாருமே இந்த பூமிக்கு தான் வந்தாகணும்.
பூலோகத்தில் மானிடராய் பிறக்க வேண்டும்.
ஆமா, அது மாதிரி சிவபெருமானுமே இங்க வருகிறார். அந்த உயிர்வதை, அந்த பிரம்மஹத்தி தோஷம் அவரை திருவோடு ஏந்த வைக்கிறது. உலகத்திற்கே படியளக்கும் ஈசனுக்கே இந்த நிலைமை. அப்ப அந்த பிரம்மஹத்தி தோஷம் இறைவனுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை கொடுத்திருக்கிறது. அப்ப எல்லா இல்லங்களிலுமே சிவபெருமான் போய் திருவோடு ஏந்தி உண்ணக்கூடிய ஒரு நிலைமை. அப்ப பிரம்ம கபாலம் இருக்குங்க இல்லையா, அதுதான் அவருக்கு திருவோடா மாறி இருக்கு. அந்த பிரம்ம கபாலத்துல எவ்வளவு உணவு போட்டாலுமே அது விழுங்கிடுது. அப்ப இவர் பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய செல்வங்கள் அனைத்துமே இழக்கிறார் சிவபெருமான். தன்னுடைய செல்வங்கள் அனைத்தையுமே மகாலட்சுமிகிட்டையும் குபேரர்கிட்டையும் கொடுத்துட்டு பூலோகத்துக்கு வந்து திருவோடு ஏந்தி அன்னத்திற்கு திருவோடும் ஏந்தும் நிலை சிவபெருமானுக்கு ஏற்பட்டுகிறது இந்த பிரம்மஹத்தி தோஷத்தினால்.